காஞ்சிபுரம் கச்சபேஸ்வரர் கோவிலில் நால்வர் இசைத்தமிழ் ஆராதனை விழா. காஞ்சிபுரம், செப்டம்பர் 28. காஞ்சிபுரம் கச்சபேஸ்வரர் கோவிலில் ஓதுவார் மூர்த்திகளின் நலசங்கம் சார்பில் நால்வர் இசைத்தமிழ் ஆராதனை விழா சனிக்கிழமை நடைபெற்றது. காஞ்சிபுரம் கச்சபேஸ்வரர் கோவிலில் ஓதுவார் மூர்த்திகள் நலசங்கம் சார்பில் 4ஆம் ஆண்டு நால்வர் இசைத்தமிழ் விழா ஓதுவார் மூர்த்திகள் நலசங்கத்தின் தலைவர் பழனி சண்முகசுந்தர தேசிகர் தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் ஓதுவார்கள் ஆடலரசன், ராஜபதி, கதிர்வேல், சுப்பிரமணியன், லோகநாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழ்செல்வன் வரவேற்று பேசினார். நால்வர் இசைத்தமிழ் ஆராதனை விழாவையொட்டி நால்வர் சிலைகளை ஊர்வலமாக ஓதுவார் மூர்த்திகள் எடுத்து வந்தனர். கச்சபேஸ்வரர் ஆலயத்தை வலம் வந்து ஆலயத்தில் உள்ள 63 நாயன்மார்களுக்கும் சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்கார தீபாராதனைகள் நடைபெற்றன. பின்னர் அனைத்து ஓதுவார் மூர்த்திகளும் இணைந்து ஐம்பெரும் புராணங்களை பாடி நாயன்மார்களை வழிபாடு செய்தனர். இதனை அடுத்து உலக நன்மைக்காக ஆலயத்தில் உள்ள வாரியார் அரங்கத்தில் பலன் தரும் பதிகங்களை 200க்கும் மேற்பட்ட ஓதுவார் மூர்த்திகள் இணைந்து பாராயணம் செய்தார்கள். இந்நிகழ்வில் சிவனடியார்களும் திரளாக கலந்து கொண்டு பதிகங்களை பாராயணம் செய்தனர். மதியம் காஞ்சிபுரம் நரசிங்கராயர் தெருவில் உள்ள ஆழ்வார் பங்களா திருமண மண்டபத்தில் மகேஸ்வர பூஜையும் நடைபெற்றது. நிறைவாக காஞ்சிபுரம் ஓதுவார் அருண் நன்றிகளை கூறினார். விழாவில் காஞ்சிபுரம் தொண்டை மண்டல ஆதீனம் ஞான பிரகாச பரமாச்சாரியா சுவாமிகள், திருமுறை அருட்பணி அறக்கட்டளையின் நிறுவனர் சதாசிவம் ஆகியோர் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். மாலையில் ஓதுவார் மூர்த்திகள் நல சங்கத்தின் பொதுக்குழு கூட்டமும் நடைபெற்றது.
தலையே நீ வணங்காய். தலை மாலை தலை கணிந்து தலையாலே பலி பெரும் தலைவனை தலையே நீ வணங்காய். கன்றாய் காண்கின்றனோ கடல் நஞ்சுண்ட கண்ணன் தன்னை எங்கோள் வீசி நின்றாடும் பிரானனை கண்டாய் காண்கின்றனோ செவிகால் கேட்கின்றனோ சிவன் எம்மிரை செம்பவள எரிபோல் மேனி பிரான் திறம் எப்போதும் செவிகால் கேட்கின்றனோ மூக்கே நீ முரலாய் முதுகாடுரை முக்கண்ணனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரலாய் வாயே வாழ்த்து கண்டாய் மலையானை உரி போத்து தெய்வாய் காட்டகத்தாடும் பிரானனை வாயே வாழ்த்து கண்டாய் சென்றே நீ நின்னையாய் ஏமே கொல்சடை நின்பதனை அஞ்சாடும் மலை மங்கை.
நேரா பாரு.
மாதர் பேரை கண்ணியானே.